ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பொரியலுங்க. இந்த முருங்கைக்காய் பொரியல் வந்து நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ருசி வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்ல வர்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும் என்று சொல்லி இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் பொரியல் இந்த மாதிரி முருங்கைக்காய் பொரியல் செஞ்சால் ருசி எப்படி இருக்கும் அப்படின்ற பற்றி நம்ம சொல்ல போகிறோம். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் வந்து ஒரு நாலு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நாலு முருங்கைக்காய் கூட என்னென்ன சேர்த்தா ருசி உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது பிரகாரம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ருசி சூப்பராக இருக்கும். நாலு முருங்கைக்காய் நம்ம வந்து நாட்டு முருங்கைக்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காயை வந்து எப்பயும் போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நம்ம சாம்பாரில் முருங்கைக்காய் கட் பண்ணி போடுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நாலு தக்காளி நான் எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். எப்போயுமே வந்து முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது போக நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த உணவு சமைச்சாலும் இஞ்சி பூண்டு சேர்த்து நீங்கள் சமைச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ருசி வந்து சூப்பராக இருக்கும். இதயத்துக்கு பூண்டு நல்லது, இஞ்சி வந்து செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது என்று சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்காயை வந்து நான் நம்ம சாம்பாருக்கு இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் முருங்காயை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம என்னென்ன அரைக்க போகிறோம்னா, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். அந்த கட் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு பூண்டு வந்து ஒரு பத்து பல் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா மையாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோல் நீக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை நம்ம வந்து அரைக்கிறது கூட சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் எப்பயுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன சாதம் சாப்பிட்டாலும் சின்ன வெங்காயத்தோட ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து மருத்துவ குணம் அதிகம் கொண்ட ஒரு பொருள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி வெங்காயத்தை வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். தக்காளியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி போட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி முருங்கைக்காய் பொரியலுக்கு வெங்காயம், தக்காளி, சோம்பு, இஞ்சி பூண்டு அரைச்சி நீங்கள் கூட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய் நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டிருக்கோம். எப்போவுமே கடுகு சின்ன சீரகம் பொன்னிறமாக வர்ற மாதிரி அப்படி பொரித்து எடுத்துகிட்டு அடுத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ தான் வந்து நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரும்போது கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலையை சேர்த்து அப்படியே நம்ம கிண்டிக்கலாம். அடுத்து நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ருசி வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிடுவோம். எப்போவுமே எண்ணெயில் வந்து மிளகாய் தூளோ மல்லித்தூளோ கரம் மசாலா தூளோ எண்ணெயில் பொரிய விட்டு எடுத்திங்கன்னா அந்த ருசி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, சோம்பு விழுதை நம்ம சேர்த்துக்கிட்டோம். எண்ணெயில் அந்த மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சனால அந்த ஹோட்டலில் வைக்கிற சால்னா மாதிரி அப்படியே அந்த ரெட்டிஸாக வந்துடுச்சு. நம்ம கூட்டு தான் வைக்க போகிறோம். இப்போ வந்து எல்லாமே வந்து சேர்த்துக்கிட்டு கடைசியாக வந்து முருங்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சு நம்ம மூடி வச்சிட்டோம்னா நல்லா கொதிக்கும். இப்போ தான் லைட்டாக கொதிக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முருங்காய் பொரியல் வேணும்னா நம்ம சொல்கிற செய்முறை செஞ்சு பாருங்கள். ருசி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. நானும் செஞ்சு பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
K G Media seven Village Kitchen. If you like this video, like, share, and comment. And most importantly, subscribe to the channel.